ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பல மாதங்களாக முடியும் முடியும்னு எதிர்பார்த்துட்டு வந்த சீரியல் தான் கயல். இந்த சீரியல் நம்ம சன் டிவியில் ஒரு ஒளிபரப்பாயிட்டிருக்கு. இந்த சீரியல் ஃபைனலாக எண்டிங்க்கு வரப்போகுதுன்னு நியூஸ் அப்டேட் ஆகிருக்கு. சன் டிவியில் டாப் 3 இடத்துல இருக்கிறது நம்ம கயல் சீரியல் தான். இப்போ இந்த சீரியலோட டிஆர்பி ரேட் ரொம்பவே கம்மியாயிட்டிருக்கு. கதையும் ரொம்பவே போர் அடிச்சிட்டு இருக்குங்கிறதுனால கடைசியாக அந்த சீரியல் ஃபைனலுக்கு வரப்போகுதுன்னு நியூஸ் வெளியாகிருக்கு. சீரியல் வர வர ரொம்பவே போரிங்காக போயிட்டுருக்கிறதுனால பார்க்குற இன்ட்ரெஸ்டிங்கும் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் சன் டிவியில் கயல் சீரியலில் ஒரு முடிவு கொண்டுட்டு வரலான்ட்டு பிளானில் இருக்காங்க. ப்ரொடக்ஷன் டீமும் அதை பற்றி கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஃபஸ்ட்டு டைம் ஸ்லாட்டை மாற்றிட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சீரியலை முடிக்கலான்னு ஒரு பிளானில் இருக்காங்க சன் டிவி. ஆனால் ப்ரொடக்ஷன் டீம்லேருந்து எந்த நியூஸும் இன்னும் வரல. ஸோ சன் டிவிலேருந்து கயல் சீரியல் முடிய போகுதுங்கிற நியூஸ் மட்டும் வந்திருக்கு. புதுசாக சீரியல் கொண்டு வரலான்னு ஒரு பிளான்லேயும் இருக்காங்க சன் டிவி.